நடைபெற்று முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. 11 ஆண்டுகளாக நடந்த ஆம் ஆத்மி ஆட்சியை துடைத்து எடுத்துவிட்டு அங்கு வெற்றி பெற்றிருப்பதுதான் பாஜகவினரை உற்சாகத்தின் உச்சத்திற்கே ஏற்றியுள்ளது. 1993ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று 1998ஆம் ஆண்டு வரை டெல்லியில் பாஜக ஆட்சியில் இருந்தது. அதற்கு பிறகு இந்தியாவை 3 முறை ஆட்சி செய்தும் தலைநகரை பிடிக்க முடியாமல் பாஜக திணறியது. இந்தியா முழுவதுமே பாஜக பரவி கிடக்கிறது. 16க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் பாஜக தனித்தும் 3 மாநிலங்களில் கூட்டணி ஆட்சியும் நடத்தி வருகிறது. இதேபோல புதுடெல்லியில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அமைக்க உள்ளது. அதிலிருந்து பாஜக தலைமையின் பார்வை தமிழ்நாட்டின் பக்கம் திரும்பியுள்ளது. தலைநகரையே கைப்பற்றியாகிவிட்டது, தமிழ்நாட்டை கைப்பற்றுவது சுலபம்தான் என தமிழக பாஜகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் அதீத நம்பிக்கையுடன் உள்ளனர். தற்போது திருப்பரங்குன்றம் மலை உள்ளிட்ட மத ரீதியான விவகாரங்களில் போராட்டங்களில் பாஜக பங்கெடுத்தும் வருகிறது. தமிழ்நாட்டில் 85% இந்துக்களின் வாக்குகளை பெறுவதை இலக்காக கொண்டு இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபடுவதாகவும் ஒரு கருத்து உலவி வருகிறது. அதே நேரம் தமிழ்நாடு எப்போதுமே திராவிட பூமிதான், மதத்தை வைத்து அரசியல் செய்ய முயன்றால் அது எடுபடாமலேயே போகும் என்றும் திமுக தன் வாதத்தை எடுத்து வைக்கிறது. தமிழகத்திற்கு எந்த நிதியும் ஒதுக்காமல் தமிழக மக்களை வஞ்சிக்கும் பாஜகவை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்று இந்த 10-11 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா அரசு, MODI அரசு எதையுமே செய்யவில்லை என்பது, நாங்கள் உங்களுக்கு நிறைவேற்றிய திட்டங்களால் நீங்கள் இப்படிப்பட்ட பலனை பெற்றீர்கள் என்று சொல்வதற்கு அவர்களிடம் ஒன்று கூட இல்லை. ஸோ அதனால் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் நாங்கள் மறுபடியும் தாமரை மலரும்னு சொல்கிறதோ இல்லை பாஜக ஆட்சி ஏற்படுத்தணும்னு சொல்கிறதோ அதற்கு அடிப்படையும் இல்லை, அது நடக்கும் நடக்காது.
இதற்கு பதிலடி தரும் விதமாக தமிழக பாஜக துணைத் தலைவர் KARU NAGARAJAN மற்றொரு கருத்தை கூறுகிறார். மத்திய அரசு நல்ல திட்டங்களை வழங்கியும் இருக்கிறது, நிதி ஒதுக்கியும் இருக்கிறது. அது குறித்த வெள்ளை அறிக்கையை வெளியிட நாங்கள் தயார். அதேபோல திமுகவால் வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா என கேள்வி எழுப்புகிறார் KARU NAGARAJAN.
10,76,000 கோடி தமிழகம் கடந்த இந்த 11 ஆண்டு கால ஆட்சியில் ஏறத்தாழ பாரத பிரதமர் நரேந்திர MODI அவருடைய திட்டங்களால் தமிழகம் பெற்றிருப்பதை முதலமைச்சர் மறுக்க முடியுமா?
வெள்ளை அறிக்கை நாங்கள் கொடுக்க தயார், அவர் கொடுக்க தயாரா? ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பு தமிழகத்தினுடைய வருவாய் சிறப்பாக இருந்தது, எங்களுக்கு வருவாய் இழப்பு என்று சொல்கிறார். ஜிஎஸ்டி வருவாய்க்கு முன்பு ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வரி வருவாய் 36,000 கோடி என்று சொன்னால் இப்பொழுது ஆண்டுக்கு 1,10,000 கோடி வருகிறதே. இதை முதலமைச்சர் இன்றைக்கா சிந்தித்து பார்த்திருக்கிறாரா? நீதியும் இல்லை நிதியும் இல்லை என்று பொய் சொல்லி ஒரு பொய்யான உருவ கட்டமைப்பை உருவாக்க நினைக்கிறார்கள்.
மக்கள் அனைத்தையுமே பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். டெல்லி மக்கள் எப்படி பாஜகவை அரியணையில் அமர வைத்தார்களோ அதேபோல தமிழக மக்களும் வரும் தேர்தலில் பாஜகவை ஆட்சி அரியணையில் ஏற்றுவார்கள் என்றும் KARU NAGARAJAN நம்பிக்கை தெரிவிக்கிறார்.
என்னதான் கூட்டணி கட்சிகளுடைய பலம் இருந்தாலும் மக்கள் நினைத்தால் எல்லாவற்றையும் வெற்றி பெற முடியும். திமுக கூட்டணியை நம்பிதான் இன்றைக்கு திமுக இருக்கிறது. தனிப்பட்ட திமுகவிற்கு இங்கே ஆளுகிற சக்தி கிடையாது, வெற்றி பெறுகிற சக்தி கிடையாது. அவர்கள் உடன் இருக்கிற 11 கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து தான் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை இந்த தேர்தல் 2026 தேர்தலில் தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள். மாற்று சக்தியாக பாஜக உள்ளிட்ட ஒரு கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. டெல்லியிலே 27 ஆண்டு காலம் கழித்து பாஜக மீண்டும் ஆட்சி அமைந்திருக்கிறது. 49 இடங்கள் முதல் முதல், அதற்கு பிறகு படிப்படியாக குறைந்து இந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் 8 இடங்கள், ஆனால் இந்த முறை 48 இடங்கள். அசைக்கவே முடியாத சக்தி என்று சொன்ன அந்த ஆப்பினுடைய கெஜ்ரிவாலே தோல்வி அடைகிற வகையிலே இன்றைக்கு அங்கே காலநிலை அரசியல் சூழ்நிலை உருவாகி இருக்கிறது சொன்னால் தமிழகத்திலும் அந்த நிலை உருவாகும்.
இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள கட்சிகள் சிதைந்து போகும் நிலையில் அதன் பின்னர் நடக்கும் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். அதே பாணி தமிழ்நாட்டிலும் நடக்குமா? தமிழ்நாட்டில் தாமரை மலருமா? ஆட்சி ஆசையில் உள்ள பாஜகவினரின் கனவு பலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் ராஜேஷ்.